இன்னைக்கு ஒரு சின்ன கிராமத்துல நடந்த மனச தொடுற கதைய சொல்ல போறேன். ஒரு பழைய மாட்டு வண்டிக்கு புதுசா ஒரு அர்த்தம் கிடைச்ச கதை இது. அந்த கிராமத்துல ஒரு வயசான மாட்டு வண்டி இருந்துச்சு. புதுசு புதுசா பளபளன்னு வண்டிங்க வந்துட்டு போனாலும் இந்த பழைய வண்டி மட்டும் தினமும் வேலைக்கு போயிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு ஆர்வமான பையன் கேட்டான், ஏன் இந்த பழைய வண்டியை இன்னமும் ஓட்டிருக்காங்க, பிரேக் இருக்காங்க? அதுக்கு ஒரு பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இது பழைய வண்டியா இருக்கலாம், ஆனா இது நம்பிக்கை, கடமை, அப்புறம் நேர்த்திய சுமந்துட்டு போகுது. பாருங்க, ஒண்ணு பழசா இருக்கிறனாயோ இல்ல ஒருத்தர் வயசானதுனாலயோ அவங்க உபயோகம் இல்லாததுன்னு அர்த்தம் இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் அது தனி மதிப்பு இருக்கு. வயசோ தோற்றமோ ஒருத்தரோட மதிப்பை தீர்மானிக்காதுங்கிறத இது நமக்கு ஞாபகப்படுத்து இது நமக்கு ஞாபகப்படுத்துது. அந்த பழைய மாட்டு வண்டி மாதிரி எல்லாருக்கும் ஒரு நோக்கமும் முக்கியத்துவமும் இருக்கு. அதனால அடுத்த தடவை நீங்க எதையாவது இல்ல யாரையாவது காலத்துக்கு ஒவ்வாத மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பழைய மாட்டு வண்டிய நினைச்சுக்கோங்க. அவங்கிட்ட மறைஞ்சிருக்கிற பலம், ஞானம், அப்புறம் நம்பத்தன்மைய மதிக்கணும். அப்புறம் எப்பவும் ஞா ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கையோட ஒவ்வொரு வயசுலயும் ஒவ்வொரு அழகு இருக்கு. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி மனசு ஊக்குவிக்கிற க- கதைக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் பழையதையும் பொன்னானதையும் விக்க மறக்காதீங்க.